இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Paisa Master Tamil ல பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா ஐடிசி, ஐடிசி லிமிடெட். ஓகே, இந்த ஸ்டாக் வச்சிருக்கவங்களுக்கோ இல்லை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கோ, சரிங்களா, ஒரு டிசிஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கு. இப்போ நான் என்ன பண்றேன், சில விஷயங்களை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ that உங்களுக்கு என்னன்னா ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். ஓ, இந்த ஸ்டாக் நம்ம வச்சுக்கலாமா இல்லை வித்துடலாமா, ஏதோ ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா? அப்படி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் சொல்றது தான் கரெக்டுன்னு சொல்லலை, நான் சொல்றது தான் மொத்த டேட்டான்னு சொல்லலை. ஜஸ்ட் நான் எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, நான் என்னோட ஒப்பீனியனை உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் உங்களோட டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் சொல்ல வரேன். சரிங்களா? லாஸ்ட்டாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதாவது Indian hotel company limited. So யாரெல்லாம் ஸ்டாக் வச்சுருக்கீங்களோ அவங்க அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பிகினராக, அதாவது நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, ஒரு கம்பெனி வாங்கலாம் வாங்கக்கூடாதுன்னு ஆயிரத்தி எட்டு பேராமீட்டரில் அவங்க ப்ரிப்பேர் பண்ணி அந்த ஸ்டாக்கை வாங்குவாங்க, விற்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. பட் பீயிங் அஸ் எ பிகினராக நாம் இந்த ஐடிசிக்குள்ளே என்னென்னலாம் பார்க்கலாம். ஏன்னா நாம் வந்து ரிஸ்க் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரியான சில விஷயங்களில் ஃபாலோ பண்ணோம்னா எதிர்காலத்தில் வந்து உங்களோட கேபிட்டலுக்கும் சரி உங்களுடைய க்ரோத்துக்கும் சரி ஒரு சேஃப்டி இருக்குங்கிறதுனால சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கலான்னு தான் நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். ஸோ நான் எப்பவுமே சொல்கிறது தான், நான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்குறேன்னா உங்களுக்கு உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குற ஒரே ஒரு சன்மானம் அந்த லைக் மட்டும்தான். அந்த லைக் மட்டும் பண்ணிவிடுங்க, வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். சரியா? ஐடிசி லிமிடெட் அப்படின்னு சொன்னது உங்களுக்கு என்ன தோணும்? ஆஷிர்வாத், சன்ஃபீஸ்ட், இந்த மாதிரி ஒரு நிறைய பிராண்ட் இருக்குது இவங்க, சேவ்லான், பிங்கோ இதெல்லாம். எக்ஸாக்டாக எவ்வளோ பிராண்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுட் ஐட்டமில் மட்டுமே ஆஷிர்வாத், சன்ஃபீஸ்ட்லேருந்து இப்பி, பிங்கோ அப்படின்னு பி நேச்சுரல்ஸ் நிறையா இருக்குது இதில் இல்லையா? அடுத்தது உங்களுக்கு இதெல்லாம் இல்லாமல் பர்சனல் கேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவல், ஃபியாமா இதெல்லாம் கூட, சேவ்லான் இதெல்லாம் கூட இவங்களோட பிராண்டு தான். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா கிளாஸ்மேட், அதாவது stationery item, Classmate, paper craft, அப்புறமா மேட்ச் பாக்ஸ், மங்கள்தீப், இதெல்லாமே இவங்களோட பிராண்ட். இப்போ நமக்கே தெரியாமல் நம்ம நிறைய நம்ம பேர் நம்ம வீட்லேயே தேடி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில ஐட்டம்ஸ் மாட்டோம் இல்லையா? ரைட். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா இவங்களோட main core job cigarette. So அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது. இதெல்லாம் அவங்க சிகரெட் அப்படிங்கிற ஒரே இதில் சேல் பண்ணுறாங்க. ஓகே, இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை பற்றி தான் டீட்டெயில் உள்ளே எடுத்துகிட்டு போக போகிறோம். இதெல்லாம் இல்லாமல் அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுதான் ஹோட்டல் பிஸ்னஸ். அந்த ஹோட்டல் பிஸ்னஸை தான் இப்போ லேட்டஸ்ட்டாக பிரிச்சுட்டாங்க. ரைட்டா? இப்போ நம்ம அதையும் கூட கன்சிடர் பண்ணுவோம், என்னென்னா அது நமக்கு எந்த மாதிரியான இம்பாக்ட்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு.
இந்த ஷேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி மூணு ரூபாய் சம்வேர். ஓகேங்களா? நானூறுரூபா அரௌண்ட் வச்சுக்கோங்களேன். நானூறுரூபா மதிப்புள்ள இந்த ஷேர் லாஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு ரூபாய் இருந்திருக்குது. ஸோ இரநூத்தி பதினஞ்சு ரூபாங்கிற ஷேரு இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இம்ப்ரூவ் ஆகி இப்போ இருக்கிற ப்ரைஸ்க்கு வந்திருக்கு. ஓகே, இது அடிக்குவேட்டான ப்ரைஸா, அடிக்குவேட்டான க்ரோத்தா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? நடுவில் ரெண்டு முறை இது வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதாவது அதிகமான ரேட்டுக்கும் போயிருக்கு. நானூற்றி தொண்ணூறுரூபா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் போயிருக்கு, ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பரும் போயிருக்கு. ஸோ இது ரெண்டுமே நான் உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ என்ன கொஸ்டின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் இந்த இந்த ஷேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மைனஸில் ஏன் வந்தது? இப்போ இந்த மாதிரி மைனஸில் வரும்போது இந்த ஸ்டாக் நம்ம வாங்கி வைக்க முடியுமா, இல்லை வச்சிருந்தா கண்டினியூஸாக வச்சுக்க முடியுமா? இதெல்லாம் தான் நம்ம மனசில் ஓடிட்டு இருக்க கேள்விகள். இப்போ அதுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது பதில் வேணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். சரி, ரைட். இந்த கம்பெனியுடைய ஃபினான்ஷியல்ஸை பார்த்துக்கலாம். எழுபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ரெவென்யூ போன வருஷம், நல்ல ரெவென்யூ தான். இருபதாயிரம் கோடி ரூபாய் ப்ராஃபிட், அதாவது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, but still it is good revenue, ஒன்றும் தப்புலாம் சொல்ல முடியாது இல்லையா? இந்த இடத்துல பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தான் இருக்குது. ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரி பியை விட பாதி கிட்ட இருக்குது. இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இருக்குது, இருபத்தஞ்சு புள்ளி எட்டு எட்டு இருக்குது. பட் அதுலேயே கிட்டத்தட்ட பாதி இருக்குது, ஃபோர்டீனில் தான் இருக்குது இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கோட ப்ரைஸ் இல்லையா? ஆனால் வாங்கிடலாமா? வெயிட் பண்ணணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹோட்டல் இருந்தது, அதனால இதோட பிஇ வந்து நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. இப்போ கரெக்டாக எஃப்எம்சிஜியும் சிகரெட்டும் இருக்குது. இப்போ கூட நம்மளால், ஏன்னா ஒரு டொபாக்கோ பண்ணக்கூடிய அதே கம்பெனி எஃப்எம்சிஜியும் சேர்த்து பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த கம்பேரிசனும் நம்ம பண்ண முடியாது. இண்டஸ்ட்ரி பி வந்து டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லக்கூடியது கூட ஏற்புடையதாக இல்லை. இது வரைக்கும் புரிஞ்சிருச்சா? இப்போ நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா எஃப்எம்சிஜிங்கிறது எந்த மாதிரியான க்ரோத் ரேட் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதோடைய பிஇக்குள்ளே வந்துடலாம். லாஸ்ட் அஞ்சு வருஷம் இந்த கம்பெனியுடைய ஏர்னிங் பர் ஷேரையும் டிவிடெண்ட்டையும் நோட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்தே முக்கால் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, டிவிடெண்ட் பத்தே முக்கால் ரூபாய் கொடுத்துட்றாங்க. அடுத்தது பன்னெண்டு பன்னெண்டு முப்பத்தி ஏழு சம்பாதிக்கிறாங்க, பத்து ஐம்பது கொடுத்துட்றாங்க. இப்படி இவங்க சம்பாதிக்கிறதுக்கான மெஜாரிட்டி ஆஃப் the பேமெண்ட்டை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிவிடெண்டுங்கிற பேரில் கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன ஆகாதுன்னா புக் வேல்யூ வளராது. புக் வேல்யூ வளரணும்னா ஃபியூச்சர் எக்ஸ்பென்ஷனும் நடக்காது. ஃபியூச்சர் எக்ஸ்பென்ஷன் நடக்கலைன்னா பெரிய அளவு க்ரோத் ரேட் நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? அதுதான் இதுக்கு மேஜர் காரணம். ஸோ இந்த மாதிரி கம்பெனிங்களுடைய ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிங்களில் வளர்கிற வேகத்துக்கு வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
அப்படிங்கிறது தான் ரியல் ரீசன். ஒருவேளை இதோடைய இப்போ லாஸ்ட்டாக பதினாலு ரூபாய் கொடுத்துருக்காங்க, இருபத்தேழு ரூபாய் ஏர்ன் பண்ணியிருந்தாலும் பதினாலு ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இது வந்து ஹோட்டலுக்கு ஏதாவது டிவிடெண்டாக போயிருக்குமான்னு கூட நான் செக் பண்ணி பார்த்தேன். அப்படி எதுவுமே போகலை. ஏன்னா ஹோட்டலோட ஏர்னிங் பர் ஷேர் பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய் தான் காட்டியிருக்காங்க போன வருஷம். ஏதாவது டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா எந்த டிவிடெண்ட்டும் அவங்க கொடுக்கல போன வருஷம் கணக்குக்கு. இந்த கம்பெனியோட பிஇ ஐம்பத்தி மூணு, இண்டஸ்ட்ரி பிஇ நாற்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது. ஸோ இது வந்து அடிக்குவேட்டான ப்ரைஸில் தான் இருக்குது. ஏர்னிங் பர் ஷேர் வந்து மூணு ரூபா ஐம்பத்தி ஏழு பைசா இருக்குது. அதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா பிஇயோட இன்னைக்கு ஷேர் ப்ரைஸ் வந்துடும். அப்படின்னா இன்னைக்கு இது இரநூறுபா மதிப்புள்ள ஒரு ஷேர், கிட்டத்தட்ட சொல்லணும்னா இரநூறுபான்னு வச்சுக்கோங்க. இந்த இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மைனஸ் ஆனதுக்கு இன்னமும் கிளியர் இன்ஃபர்மேஷன் இல்லை. நாம் போய் கூகுள்லேயோ இதுலையா தேடணும்னா நமக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்னா ஒரு முக்கியமான அஞ்சு பாயிண்ட்டு, இவங்களுடைய ரா மெட்டீரியல் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. டொபாக்கோ லீஃப்லேருந்து ஆரம்பித்து மற்ற கோதுமை, கொக்கோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ரா மெட்டீரியல் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுங்கிறாங்க. ஆனால் ரா மெட்டீரியல் இன்க்ரீஸ் ஆகும்போதே இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அதுக்கான ப்ரைஸையும் கஸ்டமர் தலையில தான் கட்டுவாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சிகரெட் இல்லாத மற்ற நான் சிகரெட்டு நான் டொபாக்கோ ஐட்டம்ஸில் இவங்களுக்கு கொஞ்சம் க்ரோத் ரேட் கம்மி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட் என்னன்னா ஹோட்டல் டிமெர்ஜர் நடந்தது இல்லையா, அதோடைய அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலைலேயே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களாம். அதனால ஷேர் ப்ரைஸ் பெருசாக ஏறலை, பெரிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்கிற ஒரு ரீசன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேட், அதாவது பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ கம்பெனி ஒன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த ஐடிசியோட ஷேரை ஹோல்டு பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு இப்போ இந்த ஹோட்டல் ஷேர் கொடுத்ததும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு டொபாக்கோ கம்பெனிக்கு என்ன நினச்சாலும் தெரியல, டொபாக்கோ கம்பெனி டொபாக்கோ கம்பெனியோட ஷேர் இருந்தால் போதும், ஹோட்டல் எதுக்குன்னு சொல்லிட்டு ஹோட்டல் பற்றி வித்துட்டாங்க அப்படின்ற ரீசனும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னு கிளியர் இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். சிகரெட் மீது அரசு விதிகள், வரி அபாயம், இதெல்லாம் என்னதான் வரி ஏறினாலும் யார் கட்ட போகிறா? கட்ட போகிறது என்னமோ கம்பெனியாக இருந்தாலும் அதை கொடுக்க போகிறது யார்? பணத்தை கஸ்டமர் தான். இப்போ நாலு சிகரெட் பிடிக்கிற ஒருத்தன் விலை ஏறிடுச்சுன்னா என்ன மூணாவோ ரெண்டாவோ குறைச்சிட போறானா என்ன? சிகரெட்டுங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு பொருளாக மாறிட்டு வருது ஒருத்தர் லைஃப்பில். அதனால இதுவும் கூட ஏற்க முடியாத ஒரு காரணமாக தான் இருக்கு. ரைட். இந்திய சந்தை மொத்தமாகவே நுகர்வு குறைவு, பணவீக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாயிண்ட்டும் நம்ம இதில் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா மற்ற ஸ்டாக்குக்கும் இந்த இம்பேக்ட் இருக்கணும். ஸோ மற்ற ஸ்டாக்ல இல்லைன்னா இங்கே நம்ம அதை வந்து கன்சிடர் பண்ண முடியாதுன்றதை சொல்கிறேன். நானே அதை எக்ஸாம்பிள்ஸும் கொடுக்குறேன். இந்த அஞ்சு காரணங்களுமே நமக்கு இது ஏற்புடையதாக இல்லை அப்படின்னா நாம் இப்போ உள்ள வருவோம். இந்த டீட்டெயில்ஸ் பார்த்துக்குங்க. எஃப்எம்சிஜியோடைய ப்ராஃபிட், இந்த கம்பெனியோட மொத்த ப்ராஃபிட்ல எஃப்எம்சிஜி இருபத்தி நாலு பர்சன்ட்டும், சிகரெட் வந்து முப்பத்தெட்டு பர்சன்ட்டும், டொபாக்கோ, அதாவது டொபாக்கோ அக்ரின்னா ஒன்றும் கிடையாது, எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, லீஃப் மட்டும் ரெடி பண்ணி அதை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறது மட்டும் இருபத்தஞ்சு பர்சன்ட் ப்ராஃபிட்டு. ஹோட்டல் பிஸ்னஸில் இவங்களுக்கு பதினாலு பர்சன்ட் ப்ராஃபிட். இப்போ டோட்டலாக இவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஸ்னஸ் ப்ரொபோசிஷன் பார்த்துக்கிட்டிங்களா? இதில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஷேர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பத்து ஐடிசி ஷேர் வச்சிருந்தவங்களுக்கு ஒரு ஹோட்டல் ஷேர் கொடுத்துருக்கிறதா தகவல் இல்லையா?
சாரி ஐநூறுரூபா ஒரு ஷேர். அப்போ பத்து ஷேர் எவ்வளோச்சு? ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபாய் இருந்த பீரியடில் உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஷேர் ஹோட்டல் ஷேர் கொடுக்குறாங்க. அப்போ லிஸ்ட் ஆகும்போது இரநூறு ரூபாய்க்கு லிஸ்ட் ஆகுது. அப்படின்னா என்ன அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. இரநூறுபாவை நம்ம வெளியே எடுத்துட்டோம்னா ஐயாயிரத்தில் நாலாயிரத்தி எட்நூறுரூவா பத்து ஷேர். அப்போ ஒரு ஷேர் வந்து நானூற்றி எண்பது ரூபா. இப்போ நானூற்றி எண்பது ரூபா இருக்க வேண்டிய ஸ்டாக் ப்ரைஸு அகைன் இப்போ இருக்கிற ரேட் என்ன? நானூறுரூபா. இப்போவும் ஸ்டில் கொஸ்டின் தான். அதனால ஐடிசி ஹோட்டல் வெளியே போனதுனால தான் இந்த ப்ரைஸ் குறைஞ்சதுன்னு சொல்கிறதும் நியாயமற்ற ஒரு விஷயம். இப்போ இந்த கம்பெனியுடைய பிஸ்னஸ் பாருங்கள், ப்ரொபோசிஷன் அந்த ஹோட்டலில் மட்டும் ரிமூவ் பண்ணி பார்த்தோம்னா எஃப்எம்சிஜி இருபத்தி ஏழு பர்சன்ட் ப்ரொபோசிஷன், சிகரெட் மட்டுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு பர்சன்ட், டொபாக்கோ லீஃப்க்கு தனியாக ஒரு பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, எக்ஸ்போர்ட் இருபத்தி ஒம்பது பர்சன்ட். அப்போ அந்த இருபத்தி ஒம்பது நாற்பத்தி நாலையும் கூட்டினீங்கன்னா எழுபத்தி மூணு பர்சன்ட் வெறும் டொபாக்கோ பிஸ்னஸ் மட்டுமே உங்களுக்கு. எஃப்எம்சிஜி நியாயமாக பார்த்தா இந்த எஃப்எம்சிஜியும் நீங்கள் பிரிக்கணும். எஃப்எம்சிஜியும் டொபாக்கோ கம்பெனியும் பிரித்தாதான் இதோட ஆக்சுவல் பிஸ்னஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். பட் கோயிங் ஃபார்வர்ட் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இப்போ வரைக்கும் இந்த இருபத்தி ரெண்டு பர்சன்ட் மைனஸ்க்கு கிளியர் இன்ஃபர்மேஷனே இல்லை. ஏன்னா இருபது ரூபா தாங்க போயிருக்கு வெளியே. ஐடிசி ஹோட்டல் வெளியே போனதுனால ஒரு ஷேருக்கு இருபது ரூபா தான் உங்களுக்கு வெளியே போயிருக்கு. அப்படி பார்த்தா ஐநூறுரூவாலேருந்து நானூறுரூவாங்கிறது ரியலி டுவெண்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டாவது அட்லீஸ்ட் லாஸ் ஆயிருக்கு இல்லையா? அப்போ நம்ம என்ன பார்க்குறோம்னா பல்ஜ். நான் உங்கள் எல்லாருக்குமே பல தடவை சொன்ன விஷயத்தை இப்போ திருப்பி ரிமைண்ட் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் நியூஸ் வரும். நியூஸுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் என்ன ஆகும்னா மேலே ஏறும். பாசிட்டிவாக இருந்தால் ஓவராக மேலே ஏறும், நெகட்டிவாக இருந்தால் ஓவராக கீழே இறங்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே இவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, டிமெர்ஜர் நடக்க போகுது, ஷேர்ஸ் ஒன் is ஒன்னு எப்படி கிடைக்க போகுது, எப்படி கிடைக்க போகுது தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் ஆசைப்பட்டு கடை கடன்னு ஷேர் ப்ரைஸை ஏற்றி விடுறது. அதுக்கப்புறம் அந்த ஷேரு இந்த மாதிரி தொடர்ந்து மைனஸில் வருது. இப்போ இது வந்து பல்ஜ் ஆனது தான் மெயின் ரீசன். அப்போ இவங்க ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்காங்களான்னு செக் பண்ணிங்கன்னா ஃபண்டமெண்டலாகவும் இவங்க ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஆனால் இவங்களோட க்ரோத் ரேட் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா டிவிடெண்ட் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க ப்ராஃபிட்லேருந்து. இதுதான் முக்கியமான பாயிண்ட். மற்றபடி இந்த கம்பெனி க்ரோத் இல்லை, இந்த கம்பெனி மோசமான கம்பெனி அப்படின்லாம் நான் சொல்லலை. இதோடைய க்ரோத் ரேட் வந்து ரொம்ப கம்மி because dividend கொடுக்குறாங்க. எதிர்காலத்தில் உங்களுக்கு எஃப்எம்சிஜி வந்து பெரிய அளவுக்கு க்ரோத் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ்க்கு இல்லை. அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ பிரிட்டானியா அப்படின்ற ஒரு பிராண்ட் இருக்கு. பிரிட்டானியாங்கிற பிராண்டோட இவங்க சன்ஃபீஸ்ட்டுங்கிற பிராண்டு போய் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, போட்டி போடுறாங்க. ஆனால் நல்லா பாருங்க, மார்க்கெட்டில் மில்க் பிஸ்கெட்டு ஒம்பது ரூபாய் கிடைக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அது ஒம்பது ரூபா இருபது பைசா கிடைக்கும். நான் சொல்றது ஒரு ரீட்டைல் ஷாப்புக்கு கிடைக்கிற ரேட்டை சொல்கிறேன். அப்போ இந்த கடைக்காரங்க வெறும் எண்பது பைசா ப்ராஃபிட்ல கூட ஒரு லாபம் கிடைச்சா போதும்னு விற்கிறாங்க. எதை? Milk biscuit. அதுவே நீங்கள் ஐடிசியோடைய மேரி பிஸ்கெட்டோ இல்லை ஒரு முக்கியமான மில்கி பிஸ்கெட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ரூபா ஐம்பது காசுக்கு ரீட்டைல் கிடைக்கும். ஒன்னாறு ரூபா ப்ராஃபிட் இருந்தாலும் கூட, மார்ஜின் ப்ராஃபிட் இருந்தால் கூட கடைக்காரங்களுக்கு அதிகமாக சேல்ஸ் ஆகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா மில்க் பிஸ்கெட்டாக இருக்குது. எது? பிரிட்டானியாவோட மில்க் பிஸ்கெட்டாக இருக்குது.
இப்போ போட்டி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இவங்க ரேட்டு ஆல்ரெடி குறைச்சி தான் வச்சிருக்காங்க, ஒன்றரை ரூபாய் கொடுக்குறாங்க மார்ஜின். அப்போ கூட சேல்ஸ் எது அதிகமாகும்னு பார்த்தீங்கன்னா கடைக்காரங்களுக்கும் தெரியும், வர மக்கள் பிரிட்டானியா தான் கேட்பாங்க அதிகமாக. இது இல்லைங்கிறப்ப இதை நம்ம புஷ் பண்ண வேண்டியதான ப்ராடக்டாக தான் உங்களுக்கு ஐடிசி இருந்தது பிஸ்கெட் ஐட்டம்ஸில். ஓகே, வெரி ரேர்லி இப்போ நீங்களே எடுத்துங்க, குட் டே பிஸ்கெட் கேட்குறீங்க கடையில் போய். குட் டேங்கிறது எந்த பிராண்டு? பிரிட்டானியாவோட பிராண்டு. மாம்ஸ் மேஜிக்ஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது, அதாவது ஐடிசி. இது யாராவது நம்ம அதை பற்றி பேசுகிறோமா? கடையில் போய் என்னைக்காவது நம்ம மாம்ஸ் மேஜிக் கொடுங்கன்னு கேட்டிருக்கோமா? இதான் நம்ம நிலைமை, சரிங்களா? ஸோ இதில் ப்ராஃபிட் என்னதான் அதிகமாக அவங்க கடைக்காரங்களுக்கு கொடுத்தாலும் கூட அது ஆப்போசிட் பிராண்டுக்கு போயிடுது. அடுத்தது வத்திப்பட்டி கேட், இவங்க எய்ம்ஸ்னு வச்சிருக்க எய்ம்னு வச்சுருக்காங்க, அவங்க கேட்டுன்னு வச்சுருக்காங்க. நீங்கள் எடுத்து கடையில் கொடுக்கும்போதே நம்மளே சொல்லுவோம், இல்லை எனக்கு இந்த பூனை பெட்டி கொடுங்க அப்படின்னு கேட்குற பழக்கம் இருக்குது. சைக்கிள் பிராண்ட் மங்கள்தீப், இது ஓரளவுக்கு நான் போட்டி ஈக்குவலாக இருக்குன்னே கூட சொல்லலாம். ஏன்னா மங்கள்தீப் அதிகமாக விற்கும். இன்னொன்று சைக்கிள் பிராண்டை விட மங்கள்தீப்பில் வந்து கடைக்காரங்களுக்கு மார்ஜின் அதிகமாக கொடுக்குறாங்க. அதனால் அவங்களே புஷ் பண்ணி விற்பாங்க, பத்து ரூபா பாக்கெட் தானே விற்றுருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை. லேஸு பிங்கோ கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு ஓகே, சப்ளைக்கு ஏற்ற மாதிரி இதுவும் இருக்குது அதுவும் இருக்குது. சிகரெட்டில் கிளியர் மோனோபோலி தான். ஆஷிர்வாத் மாதிரியான ப்ராடக்ட்லேயும் இவங்க மோனோபோலி தான். அதெல்லாம் நம்ம சும்மா சொல்லக்கூடாது, டு the core வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அப்புறம் இந்த மிட்டாய் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, அங்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, போட்டி அவ்வளோவா இல்லை. கேண்டிமேன் அந்த மாதிரியான சில மிட்டாய்ஸ்லாம் இருக்குது. ஓகே, இப்போது சில இடங்கள்ல இவங்களுக்கு இன்னமும் தொய்வு இருக்கான்னு கேட்டால் எஸ் இருக்குது, போட்டி ரொம்ப டைட்டாகவும் இருக்குது. ரேட் ஏதாவது ஏற்றுனாங்கன்னாலும் மாட்டிப்பாங்க. சரி மார்ஜினை குறைக்கலான்னு பார்த்தா ஆல்ரெடி குறைச்சி தான் வச்சுருக்காங்க. அப்போ இங்கே ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை இவங்களுக்கு ஐடிசிக்கு இருக்குது. தொடர்ந்து இவங்க இந்த தான் ஃபேஸ் பண்ணி ஆகணும்னு நான் சொல்ல வரேன். இவங்க ஒரு கம்பெனியை ஒரு கம்பெனியை எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கு பார்க்கறது இல்லையா? ரைட். இதுக்கு ஒரு கோடு போட்டு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இவங்க எந்த ரேஞ்ச் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் ஏன் பல்ஜ் ஆச்சு அப்படின்றது. இப்போ எப்போவுமே உங்களுக்கு வந்து ஓவர் பல்ஜ் ஆச்சுன்னா காற்றடிச்சு வச்சிங்கன்னா காற்று எப்படி இறங்கிடுமோ அதே போல் அது மார்க்கெட் ரீகரெக்ஷன் தானாகவே செஞ்சுக்கும். ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பு இல்லை. நிஃப்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் சிஏஜிஆர்ல மெயின்டைன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்கு ஈக்குவலாக இது மெயின்டைன் ஆகுது. கீழே இருந்தால் வேணான்னு சொல்லுவோம், மேலே இருந்தால் சூப்பர்னு சொல்லுவோம். இப்போ ஈக்குவலாக மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது, இதுதான் உண்மை. ஃபிஃப்டீன் பர்சன்ட் சிஏஜிஆர்ல இன்னும் அடுத்த மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் கூட இது க்ரோ ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. டிவிடெண்டோட சேர்த்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் வரும் ஆக்சுவல் லாஸ்ட் அஞ்சு வருஷம் க்ரோத்து. பட் இந்த க்ரோத் உங்களுக்கு போதுமா போதாதாங்கிறது டிபெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட விட்டுறோம். ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து ஷேர்ஸ் வாங்குறோம்னா எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஐடிசியில் போட மாட்டோம். ஒரு ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு கீழே தான் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். அதனால இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா it is up to you. ஏன்னா எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது, இதில் என்ன ரிஸ்க் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் தான் முடிவு எடுக்கணும் இல்லையா?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், being as a individual investor நான் என்னென்னலாம் யோசிப்பேன்னா, எனக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஒரு சின்ன ஐடியாவுக்கு சொல்கிறேன். இதுக்காக வந்து இந்த க உடனே போய் சன் ஃபார்மாசிட்டிக்கல் ஷேர் வாங்குங்க அப்படின்லாம் நான் சொல்லலை. சன் ஃபார்மாசிட்டிக்கலோட சுச்சுவேஷனை பாருங்கள். லாஸ்ட் த்ரீ இயர் இந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் க்ரோத் ரேட் இருக்கும். அதாவது ஸ்டாக் ப்ரைஸ் வளர்ந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து வளர்ந்துட்டு வருது இல்லையா? இது வந்து லாஸ்ட் த்ரீ இயரோட பெர்ஃபார்மன்ஸ். இதே கம்பெனி நம்ம வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ரெக்கார்டு எடுத்து பார்த்தோம்னா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து இப்போ க்ரோ ஆயிருக்கிறது உங்களால் புரிஞ்சிக்க முடியுது. இதோட க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்க, டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா காட்டுறேன். நீங்கள் அங்கே எவ்வளோ பார்த்தீங்க, ஐடிசியில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்க. இங்கே எவ்வளோ பார்க்குறீங்க, டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் பார்க்குறீங்க. அதுவும் கன்சிஸ்டண்ட்டாக தான் இருக்கும். இங்கேயும் பல்ஜ் இருக்குது, பட் அந்த பல்ஜ் இங்கே ரீகரெக்ட் ஆயும் கூட உங்களுக்கு வந்து two hundred and fourteen percent வரைக்கும் உங்களுக்கு இந்த ஷேர் வளர்ந்துருக்கு போன அஞ்சு வருஷத்தில். அவ்வளோதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. இப்போது இன்வெஸ்ட்மெண்ட் யார் எங்கே வேணாலும் எடுக்கலாம். இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல்ஸையும் ஒரு தடவை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க ஆயிரம் யோசிப்பாங்க, ஆனால் ஒரு பிகினருக்கு என்ன தெரியும்? ஸோ நம்மளாம் வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டான கம்பெனிகளுக்குள்ளே போயிடுறது நல்லது. இதோட ப்ராஃபிட் கூட பாருங்கள், உங்களுக்கு ஒரு மாதிரி கண்டினியூஸ் க்ரோத் இருக்கும். ஸோ ஐடிசியில் உங்களுக்கு வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் அதுவும் பெரிய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இல்லை. ஸ்டில் இந்த மாதிரி ரெகுலராக கன்சிஸ்டண்ட்டான இன்கம் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது தப்பில்லை அப்படின்னு பொதுவாக நினைக்கிறது தான் நானும் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ இவங்களும் டிவிடெண்ட் கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இவங்களும் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பாருங்கள், நாற்பத்தஞ்சு ரூபா அறுபது பைசாலேருந்து பதினாறு ரூபாய் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க, which is somewhere around thirty percent வச்சுக்கோங்களேன். அப்போது இந்த ரேஞ்ச் கொடுத்தாங்கன்னா அப்போ மீதி பணத்தை எக்ஸ்பேன்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்களா? எஸ், எக்ஸ்பேன்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பாங்க, புதிய புதிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்குவாங்க. அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த கம்பெனியோடைய ப்ளஸ். ஓகே, இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஏரியா என்னென்னா, நமக்கு ஒரு இடத்துக்கு போகணும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நாலு ரூட் இருக்குது, நாலு தெரு இருக்குது. ஒரு தெருவில் சண்டை நடக்குது. ஓகே, மீதி மூணு ரூட் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நான் மீதி மூணு ரூட்டில் ஏதாவது ஒரு ரூட்டை செலக்ட் பண்ணிட்டு போகலாம்ல. சண்டை நடக்கிற தெரு வழியாக தான் போவேன் அப்படின்னாலும் போகலாம். சட்டை கிழிஞ்சா கேட்கக்கூடாது இல்லையா? அவ்வளோதான். என்ன இதுக்கு அர்த்தம் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. Fifteen percent in and around சிஏஜிஆரில் ஒரு ப்ராடக்ட் போயிட்டுருக்கு, ஒன்று தேர்ட்டி பர்சன்ட் சிஏஜிஆரில் போகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம எது ஃபாலோ பண்ணணுங்கிறத it is up to you and me decide பண்ண வேண்டியது. அவ்வளோதான் நான் சொல்ல வந்த பாயிண்ட்டு. நம்ம அடுத்து பார்க்க போகிற video Tata Steels. Tata Steels அப்படிங்கிற ஸ்டாக்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த கம்பெனியை பற்றின நிறைய விஷயங்களை நம்ம அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்கிறத விட நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா, இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் கொடுத்து அவங்க லைஃபுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சரியா? ஓகே, அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.